கிருஷ்ணகிரி மாவட்டம் ஆந்திர மாநில எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள காளிகோவில் என்ற இடத்தில் ஜூலை ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ள உழவர் தின பேரணியை முன்னிட்டு தமிழக விவசாயிகள் சங்கத்தினர் நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி அருகே உள்ள காளிக்கோவில் நடைபெற்ற தமிழக விவசாயிகள் சங்கத்தின் நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டத்தில் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தினை சீரழிக்கும் காட்டு யானைகளை கட்டுப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் மாவட்ட துணைத் தலைவர் சீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு மகளிர் அணி தலைவர் திருமதி பெருமாள், இளைஞரணி செயலாளர் அனுமந்த்ராசு, திருமூர்த்தி உள்ளிட்ட பலர் முன்னிலை வகித்தனர். மேலும் கூட்டத்திற்கு சிறப்பழைப்பாளராக கலந்து கொண்ட தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் ராமகவுண்டர் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட உள்ள தீர்மானங்கள் குறித்து சிறப்புரையாற்றினார். கோவையில் ஜெம் மருத்துவமனை மற்றும் இந்திய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை சங்கம் சார்பில் தேசிய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை மாநாடு மற்றும் மேம்பட்ட மருத்துவ பயிற்சி முகாம் நடைபெற்றது. கோவையில் ஜெம் மருத்துவமனை மற்றும் இந்திய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை சங்கம் சார்பில் தேசிய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை மாநாடு மற்றும் மேம்பட்ட மருத்துவ பயிற்சி முகாம் நடைபெற்றது. இதில் ஜெம் மருத்துவமனைகளின் தலைவர் டாக்டர் பழனிவேலு வழிகாட்டுதலில் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர்கள் ஆனந்த் விஜய் மற்றும் டாக்டர் மேக்னஸ் ஜெயராஜ் ஆகியோர் இந்த மாநாட்டை ஒருங்கிணைத்தனர். மேலும் இதில் தமிழ்நாடு உடல் உறுப்புகள் தான மாற்று ஆணையத்தின் டிரான்சிஷன் உறுப்பினர் செயலாளர் டாக்டர் கோபாலகிருஷ்ணன் இந்த மாநாட்டை ஜெம் மருத்துவமனையின் இணை நிர்வாக இயக்குநர் மற்றும் தலைமை செயல் அதிகாரி டாக்டர் பிரவீன்ராஜ் முன்னிலையில் துவக்கி வைத்தார். சிவகங்கையில் பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் புரட்சி கவிதாசன் பேட்டியளித்தார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் புரட்சி கவிதாசன் பேசும்போது, அதிமுக ஆட்சியில் பச்சை தமிழர் எடப்பாடி ஆட்சியில் இருந்தால்தான் விவசாயத்தை பற்றி அவருக்கும் தெரியும் என்பதால் எடப்பாடி தொகுதியில் காவேரியில் இருந்து இருநூறு குளங்களில் நீர் திறப்பு நிரப்பும் திட்டத்தை கொண்டு வந்தார்கள் என்றும், மேலும் பதினோரு ஆண்டு சாதனைகளை மக்களிடையே எடுத்து செல்ல உள்ளோம் என்றும் தெரிவித்தார். கடலூர் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் உயிருக்கு பயந்து தம்பதியினர் மனு கொடுக்க வந்தனர். கடலூர் தாலுகாவிற்கு உட்பட்ட புதுச்சத்திரம் அன்னப்பன்பேட்டையில் பிள்ளையார் கோவில் தெருவில் லட்சுமணன் தனலட்சுமி என்கிற தம்பதியினர் கடந்த முப்பது வருடங்களாக வசித்து வந்த நிலையில் தங்களது இடத்திற்கு அருகில் அடி ஐந்து அடி தனத்தம் புறம்போக்கு இருப்பதால் அதில் மதில் சுவர் எழுப்பியுள்ளனர். இந்நிலையில் ஊர் முக்கியஸ்தர்கள் அருள்மணி ஏழுமலை, ஆறுமுகம், நாராயணன், ராமலிங்கம் ஆகியோர் மற்றும் முகம் தெரியாத ஐந்து நபர்களுடன் மற்றும் குணபாலன் சுப்பிரமணி தூண்டுதல் பெயரில் மதில் சுவருக்கு ஐம்பதாயிரம் பணம் கேட்டுள்ளார்கள். இதை தனலட்சுமி லட்சுமணன், விஜயா பரமன் இதற்கு பணம் கொடுக்க முடியாது என்று கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்தவர்கள் பொக்லைன் எந்திரத்தின் மூலம் இவர்கள் கட்டியிருந்த மதில் சுவரை இடித்து தரைமட்டமாக்கியுள்ளனர். மேலும் அருள்மணி அவரது மகன் முகுந்தன் இருவரும் கத்தியுடன் வீட்டுக்கு நேரில் சென்று கொலை மிரட்டல் விடுத்துவிட்டு சென்றனர். ஆகவே லட்சுமணன் அவரது மனைவி தனலட்சுமி மற்றும் பரமன் அவரது மனைவி விஜயா ஆகியோர் உயிருக்கு பயந்து அருள்மணி மற்றும் முகுந்தன் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களிடம் மனு கொடுத்தனர். கிருஷ்ணகிரி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு உயர்நிலைப் பள்ளி மற்றும் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் சங்கத்தின் சார்பில் பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு உயர்நிலைப் பள்ளி மற்றும் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் சங்கத்தின் சார்பில் பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது. சங்கத்தின் மாவட்ட தலைவர் நெப்போலியன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு மாவட்ட செயலாளர் சந்திரசேகர், மாவட்ட பொருளாளர் அரசு, மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் மலர்கொடி, மாவட்ட துணைத் தலைவர் சுரேஷ், மாவட்ட சட்ட செயலாளர்கள் பன்னீர்செல்வம், மோகனர் தேமராஜு, மாவட்ட அமைப்பு செயலாளர் திருவரசு, மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் மிருணாளினி, மாவட்ட இணை செயலாளர் சிவபிரகாசம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் மாவட்ட பாஜக சார்பில் மாவட்ட தலைவர் பரமேஸ்வரி தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் மாவட்ட பாஜக சார்பில் மாவட்ட தலைவர் பரமேஸ்வரி தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அதில் பாஜகவின் மாநில இணை பொருளாளர் சிவசுப்பிரமணியன் கலந்து கொண்டார். பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்த போது, மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றுள்ள நரேந்திர மோடி தமிழ்நாட்டுக்கு பல்வேறு திட்டங்களை தமிழ்நாட்டு மக்களுக்காக செயல்படுத்தி வருகிறார் என்றும், மேலும் தமிழ்நாட்டில் உள்ள விவசாயிகளை பாதுகாக்கும் வகையில் இதுவரை ஒன்பதாயிரத்து எண்பத்து எட்டு கோடியே ஐம்பத்து மூன்று லட்சம் மதிப்பிலான விவசாயிகளுக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளது என கூறினார். சென்னை ஜமாலியா மங்களாபுரம் பகுதியில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் பிறந்தநாள் விழா செம்மொழி விழாவாக கொண்டாடப்பட்டது. சென்னை ஜமாலியா மங்களாபுரம் பகுதியில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் பிறந்தநாள் விழா செம்மொழி விழாவாக கொண்டாடப்பட்டுள்ளது. இவ்விழாவிற்கு வழக்கறிஞர் ஜே கிருஷ்ணகுமார் எழுபத்து மூன்றாவது வட்டக்கழக செயலாளர் அவர்கள் தலைமை தாங்கினார். மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி கே சேகர்பாபு அவர்கள் முன்னிலை வகித்தார். மேலும் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி சிறப்பு பேச்சாளராக விழாவில் கலந்து கொண்டார். மற்றும் வடசென்னை சேர்ந்த அனைத்து திமுக கழக நிர்வாகிகள் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஜெயங்கொண்டத்தில் பாமக நிர்வாகி வீட்டின் மீது பெட்ரோல் குண்டு வீசிய நபர்களை கைது செய்ய வலியுறுத்தி பாமக அன்புமணி ராமதாஸ் ஆதரவாளரான வழக்கறிஞர் பாலு ஜெயங்கொண்டம் டிஎஸ்பியிடம் மனு அளித்தனர். அரியலூர் மாவட்டம் கோவில் வாழ்க்கை சேர்ந்தவர் மணிகண்டன். இவர் பாமகவில் பசுமை தாயக அமைப்பின் ஆண்டிமடம் ஒன்றிய தலைவராக உள்ளார். நேற்று மர்ம நபர்கள் மணிகண்டன் வீட்டின் மீது பெட்ரோல் குண்டு வீசியுள்ளார். இந்நிலையில் பாமக நிர்வாகி வீட்டின் மீது பெட்ரோல் குண்டு வீசிய மர்ம நபர்களை கைது செய்ய வலியுறுத்தி பாமக அன்புமணி ராமதாஸ் ஆதரவாளர்களான வழக்கறிஞர் பாலு இன்று ஜெயங்கொண்டம் டிஎஸ்பி சந்தித்து மனு அளித்தார். அரசு பொதுத் தேர்வில் சிகரம் தொட்ட சாதனையாளர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. அரசு பொதுத் தேர்வில் சிகரம் தொட்ட சாதனையாளர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் பள்ளி அளவில் முதல் மூன்று இடம் பிடித்த அரசு, அரசு உதவி பெறும் தனியார் மற்றும் சிபிஎஸ்இ பள்ளி மாணவர்களுக்கு Tenkasi V T S R Silks, Medi Academy, Tenkasi Akash Friends I A S Academy, Tamil Nadu அறிவியல் இயக்கம், ரெடி கல்வி மையம் இணைந்து பாராட்டு விழாவினை V T S R மஹாலில் வைத்து நடத்தியது. விழாவிற்கு V T S R silks உரிமையாளர் இம்ரான்கான் தலைமை தாங்கினார். டாப் ஐஏஎஸ் அகாடமி நிர்வாக இயக்குநர் மாரியப்பன், ரெடி கல்வி மைய நினைவர் வில்சன் அருள் ஆனந்தன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பணிநிறைவு மாவட்ட கல்வி அலுவலர் சுடலை வரவேற்றார். மெடி அகாடமி நிர்வாக இயக்குநர் முனைவர் சுரேஷ் ஜான் கென்னடி உயர்கல்வி வாய்ப்புகள் குறித்து எடுத்துரைத்தார்.
ராசிபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வெண்ணந்தூர் ஊராட்சி ஒன்றியம் ஏ மினக்கல் ஊராட்சி மற்றும் ராசிபுரம் ஊராட்சி ஒன்றியம் மலையாம்பட்டி ஊராட்சி உள்ளிட்ட பகுதிகளில் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் மருத்துவர் மா மதிவேந்தன் ரூபாய் முப்பத்தி ஏழு புள்ளி ஐம்பத்து ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் இரண்டு புதிய தொகுப்பு பால் குளிரூட்டும் நிலையங்களை திறந்து வைத்தார். ராசிபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வெண்ணாந்தூர் ஊராட்சி ஒன்றியம் ஏ மின்னக்கல் ஊராட்சி மற்றும் ராசிபுரம் ஊராட்சி ஒன்றியம் மலையாம்பட்டி ஊராட்சி உள்ளிட்ட பகுதிகளில் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் மருத்துவர் மா மதிவேந்தன் ரூபாய் முப்பத்தி ஏழு புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் இரண்டு புதிய தொகுப்பு பால் குளிரூட்டும் நிலையங்களை திறந்து வைத்தார். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அதிக அளவில் பால் உற்பத்தி செய்து வழங்கிய முதல் மூன்று சிறந்த பால் உற்பத்தியாளர்கள் ஆறு நபர்களுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்பித்தார். நாமக்கல் மாவட்ட புரட்சி பாரதம் கட்சி சார்பில் அதன் தலைவர் கைது செய்ததை கண்டித்து தற்போது நாமக்கல் மணிகூண்டு அருகே அக்கட்சியின் மாவட்ட நிர்வாகிகள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். நாமக்கல் மாவட்ட புரட்சி பாரதம் கட்சி சார்பில் அதன் தலைவர் கைது செய்ததை கண்டித்து தற்போது நாமக்கல் மணிகூண்டு அருகே அக்கட்சியின் மாவட்ட நிர்வாகிகள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் ஆவடி பகுதியிலும் இரு முக்கிய வழக்குகளில் ஜெகன்மூர்த்திக்கு தொடர்பு உள்ளதாக கூறி போலீசார் விசாரணைக்கு வந்திருப்பதாக தகவல் கூறப்படுகிறது. மேலும் அசம்பாவிதம் நடைபெறாமல் இருக்க நாமக்கல் காவல்துறையினர் பணியில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். குருதி கொடையாளர்களுக்கு மாண்புமிகு சமூக நலத்துறை மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் பயிற்சி ஆட்சியாளர் கலந்து கொண்டு சான்றிதழ்கள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். குருதி கொடையாளர்களுக்கு மாண்புமிகு சமூக நலத்துறை மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் பயிற்சி ஆட்சியாளர் கலந்து கொண்டு சான்றிதழ்கள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். முன்னதாக இரத்த தானம் செய்வதை ஊக்குவிக்கும் விதமாக ஒரு பேரணி மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் மற்றும் செவிலிய மாணவிகள் பங்கேற்ற பேரணி அமைச்சர் அவர்களும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் துவக்கி வைத்தனர். தூத்துக்குடியில் சர்வதேச யோக தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி முத்துநகர் கடற்கரையில் மகளிர் கல்வியியல் கல்லூரி மாணவிகள் ஒரு மணி நேரம் யோகாசனம் செய்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். தூத்துக்குடி முத்துநகர் கடற்கரையில் இன்று அதிகாலை யோகாசனம் செய்தனர். இதில் பிராணாயாமா, சூரிய நமஸ்காரம், கிரியா யோகா, பல்வேறு முத்ராக்கள், அஷ்டாங்க நமஸ்காரம், விக்ரம் யோகா, ஷலபாசனம், நவாசனம், கருடஹாசனம், தனுசாரசனம், மலாசனம், உட்கட்டாசனம் இவைகள் உள்ளிட்ட பல்வேறு ஆசனங்களை செய்து காண்பித்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள முஸ்குந்தா ஆற்றில் வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடுவதால் மாணவர்கள் தண்ணீரில் இறங்கி பள்ளிக்கு செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள பவுஞ்சிப்பட்டு, குமாரமங்கலம், காட்டுக்கொட்டாய் உள்ளிட்ட பகுதியில் சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் தற்பொழுது பெய்து வரும் மழையின் காரணமாக முஸ்குந்தா ஆற்றில் வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடுவதால் பள்ளி குழந்தைகள், கல்லூரி மாணவ மாணவிகள், விவசாயிகள், பொதுமக்கள் என அனைத்து தரப்பு மக்களும் ஆபத்தை உணராமல் முஸ்குந்தா ஆற்றில் இறங்கி தண்ணீரில் நடந்து செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே பொதுமக்களின் நலன் கருதி புதிதாக மேம்பாலம் கட்டித்தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வாழப்பாடி அருகே தனியார் பள்ளி பங்குதாரர் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் பள்ளி குழந்தைகளின் கல்வி கேள்விக்குறியாகியுள்ளது. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த வைத்திய கவுண்டர் புதூரில் சுமார் பத்து ஆண்டுகளுக்கு மேல் தனியார் பள்ளி இயங்கி வருகிறது.
இந்நிலையில் இப்பள்ளி முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கும் அனைத்து பங்குதாரர்களுக்கும் பள்ளியை நடத்த ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ள நிலையில் பங்குதாரர்களுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் சரவணன் என்பவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது. மேலும் இப்பள்ளியின் அனைத்து பொறுப்புகளையும் சரவணன் என்பவர் தானா செயல்படுவதாகவும் வரவு செலவு கணக்குகளில் மோசடி செய்வதாகவும் மற்ற பங்குதாரர்கள் அனைவரும் குற்றம் சாட்டியுள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பாமக நிர்வாகி மர்மமாக உயிரிழந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட இளைஞரை காலில் போலீசார் சுட்டுப்பிடித்த சம்பவம் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பகுதியைச் சேர்ந்தவர் பாமக நிர்வாகி சக்கரவர்த்தி. இவர் இரு தினங்களுக்கு முன்பு அரக்கோணம் செல்லும் சாலையில் உள்ள தனது வீட்டிற்கு இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது தவறி விழுந்து உயிரிழந்தார். இந்த உயிரிழப்பில் மர்மம் உள்ளதாக எழுந்த புகாரின் பேரில் அரக்கோணம் டிஎஸ்பி ஜாபர் சித்திக் தலைமையில் மூன்று தனிப்படை அமைத்து போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். இந்த விசாரணையில் முன்விரோதம் காரணமாக திட்டமிட்டு நாட்டு துப்பாக்கியால் சுட்டுக் கொலை செய்திருப்பது தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய ரெண்டடி பகுதியை சேர்ந்த பிரபு என்ற இளைஞர் பெல் பைபாஸ் சாலையில் பதுங்கி இருப்பதாக காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதன் பேரில் போலீசார் அனசாலை பகுதியில் சென்றபோது அங்கிருந்து தப்பி ஓட முயன்ற பிரபுவை காவல் ஆய்வாளர் ராமச்சந்திரன் இடது காலில் சுட்டுப்பிடித்துள்ளார். இந்த சம்பவம் ராணிப்பேட்டையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவையில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்றின் தேர்வை பன்னிரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு பேர் எழுதுகின்றனர். கோவையில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்றின் தேர்வை பதின் பன்னிரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு பேர் தேர்வு எழுதுகின்றனர். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சி சார்பில் நடத்தப்படும் சப் கலெக்டர், டிஎஸ்பி, வணிக வரி உதவி கமிஷனர், ஊரக வளர்ச்சி உதவி இயக்குநர் உள்ளிட்ட குரூப் ஒன்று மற்றும் குரூப் ஒன் ஏ பதவிகளுக்கான முதல்நிலை போட்டித் தேர்வு இன்று தமிழகம் முழுவதும் நடைபெறுகிறது. இந்நிலையில் இன்று காலை தேர்வு நடைபெறும் மையங்களுக்கு தேர்வு எழுத வந்தவர்கள் காவல்துறையினர் ஹால் டிக்கெட்டுகளை பரிசோதித்து அவர்கள் சோதனைக்கு பின்னரே தேர்வு மையங்களுக்கு தேர்வு எழுத அனுமதித்து அளித்து வருகின்றனர். கோவையில் இரத்த தானம் குறித்த விழிப்புணர்வு தற்போது மக்கள் மத்தியில் அதிகரித்துள்ளது என கோவை மாவட்ட ஆட்சியர் பேசினார். கரூர் வைசியா வங்கி மற்றும் விஜயம் அறக்கட்டளை இணைந்து கோவை திருச்சி சாலையில் அமைந்துள்ள விஜயம் பல்நோக்கு மருத்துவமனையில் கேவி விஜயம் அறக்கட்டளை இரத்த வங்கியை உலக இரத்த தானம் செய்பவர்கள் தினத்தன்று திறந்து வைத்தது. இந்த நிகழ்வில் கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கிரிபனவானர் மற்றும் கரூர் வைஷ்யா வங்கியின் நிர்வாக இயக்குநர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி ரமேஷ் பாபு ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு இரத்த வங்கியை தொடங்கி வைத்தார். மேலும் விஜயம் மருத்துவமனையின் தலைவரும் விஜயம் இரத்த வங்கி திட்ட துணைத் தலைவருமான டாக்டர் விஜய் மோகன் பிரசாத், மருத்துவமனை மருத்துவர்கள், செவிலியர்கள் உடனிருந்தனர். கோவையில் நாய்களை துரத்தி கொண்டு வேட்டையாட வந்த சிறுத்தையின் அதிர்ச்சியை ஏற்படுத்திய சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. கோவை சோமையனூர் திருவள்ளூர் நகர் பகுதியில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அப்பகுதியில் கருஞ்சிறுத்தை நடமாட்டம் இருந்தது. இதனைத் தொடர்ந்து கடந்த சில மாதங்களாக அப்பகுதியில் தென்படாத சிறுத்தை மீண்டும் இரவு எட்டு முப்பது மணிக்கு தடாகம் அருகே உள்ள சோமையனூர் திருவள்ளூர் நகர் பகுதியில் நாய்களை துரத்தி கொண்டு வேட்டையாட வந்த சிறுத்தை அப்பகுதியில் உள்ள சுதர்சன் வாணி என்பவர் வீட்டின் முன் இருந்த நாய்களை துரத்தி கொண்டு காம்பவுண்ட் கேட்டுக்குள் நுழைந்தது. இந்த காட்சிகள் அங்கு பொருத்தப்பட்டு இருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. மதுரை மாட்டுத்தாவணி அருகே உள்ள தனியார் ஹோட்டலில் எல்ஐசி மகளிர் முப்பத்தி ஒன்பதாவது மாநாடு நடைபெற்றது. மதுரை மாட்டுத்தாவணி அருகே உள்ள தனியார் ஹோட்டலில் எல்ஐசி மகளிர் முப்பத்தி ஒன்பதாவது மாநாடு நடைபெற்றது. இதில் மதுரை தோட்டத்துக்கு உட்பட்ட எல்ஐசியில் பணிபுரியும் மகளிருக்கான ஏராளமானோர் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சி எல்ஐசி மகளிர் கயல் கல்வி கல்விக் குழுமத்தின் பாடல்கள் மற்றும் குரு நாடகங்களுடன் மாநாடு துவங்கியது. இந்த மாநாட்டில் பாலஸ்தீன பகுதியில் இஸ்ரேல் தாக்குதலில் பெண்கள் குழந்தைகளை குறிவைத்து கொல்லப்படுவதை கண்டித்தும், அதிகரித்துக் கொண்டே வரும் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு மீதான பாலியலை தடுத்திட கடுமையான சட்டங்களை கடைபிடிக்க வேண்டும் என்றும், ஜாதி ஆவண படுகொலையை தடுத்திட சிறப்பு தனி சட்டம் இயற்றிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் நகர பகுதியில் அமைந்துள்ள அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அரசு பணியாளர் தேர்வு தொகுதி ஒன்று ஒன் ஏ நடைபெறுவதை மாவட்ட ஆட்சியர் கா சிவசவுந்தரவள்ளி ஐ ஏ எஸ் அவர்கள் பார்வையிட்டார். திருப்பத்தூர் நகரப் பகுதியில் அமைந்துள்ள அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் வாயிலாக நடத்தப்படும் ஒருங்கிணைந்த குடிமைப் பணி தேர்வு ஒன்று தொகுதி ஒன்று ஏ நடைபெறுவதை மாவட்ட ஆட்சியர் கா சிவசவுந்தரவள்ளி ஐ ஏ எஸ் அவர்கள் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மேலும் இதில் திருப்பத்தூர் அரசாண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்று வரும் குரூப் ஒன்று தேர்வு எழுதும் பகுதிக்கு திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் சிவசுந்தரவள்ளி தேர்வு எழுதும் பகுதியை ஆய்வு செய்து பார்வையிட்டார். கோவையில் தமிழக மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கோவையில் செய்தியாளர்களை சந்தித்தார். கோவையில் தமிழக மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கோவையில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் பேசும்போது, கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் அண்மை வளர்ச்சிப் பணிகள் மற்றும் மாநிலத்தின் முக்கிய மருத்துவ திட்டங்கள் குறித்து விரிவாக பேசினார். மேலும் கோவை அரசு மருத்துவமனையில் அபரிமிதமான வளர்ச்சி குறித்து பேசிய அவர், கடந்த நான்கு ஆண்டுகளில் கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கட்டமைப்பில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை எட்டியுள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார். குறிப்பாக ஒன்பது புள்ளி ஆறு ஐந்து கோடி மதிப்பீட்டில் மழைநீர் வடிகால் மற்றும் சாலை பணிகள் நடைபெற்று வருவதாகவும், இதுவரை இல்லாத அளவிற்கு பல புதிய கட்டமைப்புகள் தற்போது பயன்பாட்டிற்கு வந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் சார்பில் மாங்காய் கிலோ பனிரெண்டு ரூபாய்க்கு கொள்முதல் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மாங் மாங்காய்களின் விலை வீழ்ச்சியால் பாதிக்கப்பட்டுள்ள மா விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், மாங்காய் கிலோ ரூபாய் பன்னிரண்டு ரூபாய்க்கு கொள்முதல் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக செங்கொடிகளுடன் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது விவசாய சங்கத்தினர் பலர் கலந்து கொண்டு மாங்காய் விலை வீழ்ச்சியால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
காரியப்பட்டி அருகே நீட் தேர்வு முடிவிற்கு பயந்து மாணவன் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டான். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே செம்பனூரை சேர்ந்தவர் புகழேஸ்வரன் நாகஜோதி தம்பதியினர். இவர்களுக்கு இரு மகன்கள் உள்ள நிலையில் இரண்டாவது மகன் ராகுல் தர்ஷன் கடந்த இரண்டு ஆண்டுகளாக சிவகங்கை அருகே தனியார் பள்ளியில் பிளஸ் டூ முடித்துவிட்டு மதுரையில் உள்ள தனியார் பயிற்சி நிலையத்தில் நீட் கோச்சிங் பயின்று கடந்த ஓராண்டாக நீட் தேர்விற்கு பயிற்சி எடுத்து தேர்வு எழுதியுள்ளார். இந்நிலையில் இன்று நீட் தேர்வு முடித்து வெளியாக இருந்த நிலையில் இன்று ராகுல் தர்ஷன் காரியப்பட்டி அருகே கரிசன்குளம் கிராமத்தில் வசிக்கும் தனது பெரியப்பா முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சிவசாமி வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். தகவல் அறிந்து வந்த காரியப்பட்டி காவல் நிலைய போலீசார் உடலை கைப்பற்றி விருதுநகர் அரசு மருத்துவமனையின் உடற்கூறு ஆய்விற்கு அனுப்பி வைத்தனர். நீட் தேர்வு முடிவிற்கு பயந்த மாணவர்கள் ராகுல் தர்ஷன் உயிரிழந்த சம்பவம் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள வைகை அணையில் பெரியாறு பிரதான கால்வாய் பாசன வசதி பெறும் நாற்பத்தைந்தாயிரத்து நாற்பத்தி ஒரு ஏக்கர் நிலங்களுக்கு முதல் போகம் பாசன வசதிக்காக நீர் திறக்கப்பட்டது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே எழுபத்தி ஒரு அடி உயரம் கொண்ட வைகை அணை அமைந்துள்ளது. தற்பொழுது அணையின் நீர்மட்டம் அறுபத்தி ஒன்று புள்ளி இரண்டு இரண்டு அடியாகவும் நீர் இருப்பு மூன்று ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஒரு மில்லியன் கன அடியாகவும் அணைக்கு நீர்வரத்து ஆயிரத்து இருநூற்று முப்பது கன அடியாகவும் நீர் வெளியேற்றம் அறுபத்து மூன்று கன அடியாகவும் இருந்து வருகிறது. இந்நிலையில் பெரியாறு பிரதான கால்வாய் பாசன வசதி பெறும் நாற்பத்து ஐந்தாயிரத்து நாற்பத்தி ஒரு ஏக்கர் நிலங்களுக்கு முதல் போக பாசன வசதிக்காக தொள்ளாயிரம் கன அடி வீதம் நாற்பத்தைந்து நாட்களுக்கு முழுமையாகவும் எழுபத்தைந்து நாட்களுக்கு முறை வைத்தும் மொத்தம் நூற்றி இருபது நாட்களுக்கு தண்ணீரை தமிழக முதல்வரின் ஆணைக்கிணங்க இன்று திறந்து வைத்தார். முல்லை பெரியாறு பிரச்சினையை கேரள கைவிட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பை அமல்படுத்த வேண்டும் என்று கூறி விவசாய சங்கம் சார்பில் உண்ணாவிரத போராட்டத்தை அறிவித்துள்ளனர். முல்லை பெரியாறு அணை தமிழக கேரள எல்லைப் பகுதியில் அமைந்துள்ளது. தென் தமிழக மக்களின் குடிநீர் மற்றும் விவசாயத்திற்கு நீராதாரமாக விளங்குவது முல்லை பெரியாறு அணை. முல்லை பெரியாறு அணை விஷயத்தில் தொடர்ந்து கேரள பல்வேறு இடையூறுகளை செய்து வருகிறது. உடனடியாக இதனை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி தேனி மாவட்டம் கம்பத்தில் பெரியாறு வைகை பாசன விவசாய சங்கம் சார்பில் உண்ணாவிரத போராட்டத்தினை அறிவித்துள்ளனர். மதுரை புனித அந்தோனியார் ஆலய நூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு தேரோட்ட திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. மதுரை பழங்காநத்தம் பகுதியில் அமைந்துள்ள புனித அந்தோனியார் ஆலயம் நூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு தேர் திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் எந்தவித மத வேறுபாடும் இன்றி கிறிஸ்தவர்கள், இந்து, முஸ்லிம் மும்மதத்தினர்களும் ஒன்றாக இணைந்து வழிபாடு செய்தனர். இந்நிகழ்ச்சியின் பங்குத்தந்தை சேவியராஜ், அருணாச்சலம், அமானுல்லா, சலேஷ்துரை இணைந்து துவக்கி வைத்தனர். மேலும் விழாவை ஊர் சபை, பங்கு பேரவை, ஊர் பொதுமக்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இணைந்து மத பாகுபாடின்றி நடத்திய இத்திருவிழா மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டு என்பது குறிப்பிடத்தக்கது. கோவையில் பத்மபூஷன் தெய்வ திரு கேப்டன் அவர்களின் அருளாசியுடன் கழக பொதுச் செயலாளர் திருமதி புரட்சி அண்ணியார் அவர்களின் நல்லாசியுடன் நமது மாநகர் மாவட்ட கழக செயலாளர் சிங்கை கே சந்திர அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. கோவை மாநகர் மாவட்டம் சாந்தி திரையரங்கில் கேப்டன் சினி கிரியேஷன்ஸ் பெருமையுடன் வழங்கும் கழக பொருளாளர் எல் கே சுதீஷ் அவர்கள் தயாரிப்பில் ஜூனியர் கேப்டன் சண்முக பாண்டியன் அவர்களின் மாறுபட்ட நடிப்பில் குடும்ப காவியம் படைத்தலைவன் திரைப்படம் முதல் நாள் திரைப்பட காட்சியை முன்னிட்டு மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக பட்டாசு வெடித்து மேலதாளத்துடன் மற்றும் சிலம்பாட்டம் நிகழ்ச்சியுடன் நிகழ்ச்சி சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
ஒகேனக்கலில் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். ஒகேனக்கலில் இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் ஒகேனக்கலில் குவிந்துள்ளனர். பின்னர் அவர்கள் குடும்பத்தினர் நண்பர்களுடன் பாதுகாப்பு உடையணிந்து பாறைகளுக்கு இடையே காவிரி ஆற்றில் உற்சாகமாக குடும்பத்துடன் பரிசல் சவாரி செய்து சுவையான மீன்குழம்பு வறுவல் உண்டு மகிழ்ந்தனர். மேலும் ஒகேனக்கலில் சுற்றுலா பயணிகள் குவிந்ததால் நடைபாதை, பேருந்து நிலையம் உள்ளிட்ட பகுதிகளில் எங்கு பார்த்தாலும் மக்கள் கூட்டமாகவே காணப்பட்டது. இதனால் கடைகள், ஓட்டல்களிலும் விற்பனை விறுவிறுப்பாக நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக காளிகேசம் பகுதியில் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் அங்கு சுற்றுலா பயணிகள் செல்ல வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக காளிகேசம் பகுதியில் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் அங்கு சுற்றுலா பயணிகள் செல்ல வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். இதனால் விடுமுறை தினமான இன்று சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் சென்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் தாலுகாவுக்கு உட்பட்ட பேச்சிப்பாறை ஊராட்சி கோதையாறில் தொடர்மழையின் காரணமாக நிலச்சரிவு ஏற்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் தாலுகாவுக்கு உட்பட்ட பேச்சிப்பாறை ஊராட்சி கோதையாறில் தொடர்மழையின் காரணமாக நிலச்சரிவு ஏற்பட்டதால் வீடுகள் இடிந்து விழுந்தது. எனவே இடி, மின்னல் மழை போன்ற சமயங்களில் மரத்தின் அடியில் நிற்பதை தவிர்க்குமாறு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கொடியக்காடு ஊராட்சி நடைபெற்ற மருத்துவ முகாமில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட நோயாளிகளுக்கு மருத்துவ பரிசோதனை மற்றும் மருத்துவ ஆலோசனை வழங்கப்பட்டது. நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த கொடியக்காடு ஊராட்சியில் உள்ள மொஹிதீன் பள்ளிவாசலில் ரைபா கிளினிக், தஞ்சாவூர் காமாட்சி மருத்துவமனை மற்றும் ஜமாத் மன்றத்தினர் இணைந்து இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. முகாமில் எக்கோ, இசிஜி, சர்க்கரை நோய், பொது மருத்துவம் மற்றும் இதய மருத்துவம் குறித்து மருத்துவ பரிசோதனைகளையும் மருத்துவ ஆலோசனைகளையும் மருத்துவர்கள் வெங்கட்ரமணன், விவேகானந்தன் உள்ளிட்ட மருத்துவ குழுவினர் அளித்தனர். முன்னதாக மருத்துவ முகாமை வணிகர் சங்க மாநில துணைத் தலைவர் திருமலை செந்தில் மற்றும் காவல் ஆய்வாளர் ஸ்ரீதர் தொடங்கி வைத்தார். திண்டுக்கல் புனிதவளனார் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி தேர்வு மையத்தில் மாவட்ட ஆட்சியர் சரவணன் ஆய்வு மேற்கொண்டார். திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆறாயிரத்து நானூற்று நாற்பத்தி எட்டு நபர்கள் தேர்வு எழுதுவதற்காக பதினைந்து இடங்களில் இருபத்தைந்து அறைகளில் தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இவர்களில் நான்காயிரத்து எண்ணூற்று முப்பத்தி ஆறு நபர்கள் தேர்வு எழுதினர். இதில் ஆயிரத்து அறுநூற்று பனிரெண்டு நபர்கள் தேர்வு எழுதவில்லை. இத்தேர்வினை கண்காணிக்க மொத்தம் ஏழு நடமாடும் குழுக்கள், இரண்டு பறக்கும் படை, இருபத்தாறு வீடியோ ஒளிப்பதிவாளர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். விருதுநகர் தனியார் மண்டபத்தில் துறைசார் வல்லுநர்கள் பங்கேற்ற கருத்தரங்கு அக்கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ரமா சீனிவாசன் தலைமையில் நடைபெற்றது. விருதுநகர் தனியார் மண்டபத்தில் பாஜக சார்பில் பிரதமர் நரேந்திர மோடி வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான சேவை, நல்லாட்சி ஏழைகளின் நலனிற்காக பதினோரு ஆண்டுகள் என்ற தலைப்பில் மருத்துவர்கள், பொறியாளர்கள், ஆசிரியர்கள், தொழிலதிபர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் ஆகிய துறைசார் வல்லுநர்கள் பங்கேற்ற கருத்தரங்கு அக்கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராமா சீனிவாசன் தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக பதினோரு ஆண்டுகள் பாஜக அரசின் சாதனை கண்காட்சியை ராமா சீனிவாசன் திறந்து வைத்தார்.
பொள்ளாச்சி வழியாக ரயிலில் சாக்லேட் கவரில் கஞ்சா கடத்திய வாலிபர் கைது செய்யப்பட்டார். கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியில் கஞ்சா மற்றும் போதை வஸ்துக்கள் விற்பதாக பொள்ளாச்சி மேற்கு காவல் நிலைய போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. தகவலின் பேரில் பொள்ளாச்சியில் நிலையம் பகுதியில் போலீசார் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது சந்தேகத்திற்கு இடமான நபர் சுற்றி கொண்டு இருப்பதை கண்ட போலீசார் அவர் வைத்திருந்த பையை சோதனை செய்தபோது கஞ்சா இருப்பதும் தெரிய வந்துள்ளது. மேலும் தேனியில் இருந்து கஞ்சா வாங்கி மதுரையில் இருந்து பொள்ளாச்சிக்கு வரும் ரயிலில் கடத்தி வந்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து திவாகரிடமிருந்து ஆறு கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்த போலீசார் திவாகரை கைது செய்து அவர் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயிலில் மறைந்த தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவர் எல் இளையபெருமாள் அவர்களின் சிலைக்கு தமிழக காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவர் கே ஐ மணிரத்னம் கட்சியினருடன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயிலில் முன்னாள் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஐயா எல் இளையபெருமாள் அவர்களின் பிறந்தநாள் விழாவில் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை மற்றும் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவர்கள் கலந்து கொள்ள இருப்பதாக தமிழக காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர் முனைவர் கே ஐ மணிரத்னம் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். அருங்குளம் கிராமத்தில் திரௌபதியம்மன் கோவிலில் துரியோதனன் படுகளம் நிகழ்ச்சி நேற்று விமர்சையாக நடைபெற்றது. அருங்குளம் கிராமத்தில் திரௌபதியம்மன் கோவிலில் துரியோதனன் படுகளம் நிகழ்ச்சி நேற்று விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள், கிராம மக்கள் மற்றும் உபயதாரர்கள் செய்தனர். இதில் ஊராட்சி மன்ற தலைவர் யோகேஷ் பாபு, மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் மற்றும் ஒன்றிய குழு உறுப்பினர் கார்த்திகேயன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கோவையில் எல்ஜிபிடி உணர்வுகளை பிரதிபலிக்கும் வகையில் கோவையில் ஓவிய கண்காட்சி நடைபெற்றது. கோவையில் சியாப் அமைப்பு சார்பில் எல்ஜிபிடிஏ பிளஸ் மற்றும் மாற்று பாலினத்தவர் மற்றும் பால் ஈர்ப்பாளர்கள் என அழைக்கப்படும் சமூகத்தினர்களின் கை வண்ணங்களில் உருவான ஓவிய கண்காட்சி கோவை அவிநாசி சாலையில் உள்ள ஜோன் ஹோட்டலில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் எல்ஜிபிடியை சேர்ந்த தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள ஐந்து ஓவியர்களின் கைவண்ணத்தில் உருவான முப்பதுக்கும் மேற்பட்ட ஓவியங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. திருப்பூரில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் இளைஞர் தேர்வில் பெற்ற பொறுப்பாளர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பூரில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் இளைஞர் தேர்வில் வெற்றி பெற்ற பொறுப்பாளர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி பாக் சாலையில் உள்ள ஐஎன்டியூசி அலுவலகத்தில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தேசிய செயலாளர் கோபிநாத் பழனியப்பன் தலைமையில் நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசும்போது தீவிரவாத தாக்குதலுக்கு பொறுப்பேற்றும் விமான விபத்துக்கும் பொறுப்பேற்றும் அத்துறையின் அமைச்சர்கள் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று தெரிவித்தார். Tiruppur doctor A P J Abdul Kalam அறக்கட்டளை மற்றும் புறா நண்பர்கள் குழு சார்பில் ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு புறா போட்டிகள் இன்று துவங்கியது. திருப்பூர் சிக்கண்ணா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற போட்டியில் புறா வளர்ப்பாளர்கள் கலந்து கொண்டு தங்களது புறாக்களை பறக்கவிட்டனர். தொடர்ந்து அடுத்த வார இறுதி நாளான ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒற்றை புறா, இரட்டை புறா, கர்ணா புறா என பல்வேறு பிரிவுகளில் ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி வரை புறா போட்டிகள் நடைபெறும் என தெரிவித்தார்.
பல்லாவரத்தில் தமிழக வெற்றிக் கழகத் தலைவர் விஜய் அவர்களின் ஐம்பத்தி ஓராவது பிறந்தநாளை முன்னிட்டு இரத்த தான முகாம் நடைபெற்றது. செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் பல்லாவரம் பகுதியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தவெக கழகத் தலைவர் விஜய் அவர்களின் ஐம்பத்தி ஓராவது பிறந்தநாளை முன்னிட்டு இரத்த தான முகாம் மாவட்ட கழக துணை செயலாளர் கே வி சுனிதா ரமேஷ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பழைப்பாளராக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் மின்னல்குமார் கலந்து கொண்டு இரத்த தான முகாமை துவக்கி வைத்தார். வேப்பனப்பள்ளி மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் மாற்றுக் கட்சியில் இருந்து விலகி அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி எம்எல்ஏ முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதி வேப்பனப்பள்ளி மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட திமுகவை சேர்ந்த பிரபல தொழிலதிபர் நெடுசாலை ஆர் என் ஆறுமுகம் தலைமையில் ஓ பி எஸ் அணியை சேர்ந்த விரோஜினிப்பள்ளி மகேஷ், பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் சேகர், நெடுஞ்சாலை டிராவல்ஸ் மாதேஷ், பலராமன் உள்ளிட்ட முக்கிய மாற்றுக் கட்சி நிர்வாகிகள் தலைமையில் இன்று ஆண்கள் மற்றும் பெண்கள் என ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் திமுக, பாமக உள்ளிட்ட பல்வேறு கட்சியில் இருந்து விலகி அதிமுக துணை பொதுச் செயலாளர் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினர் Thiru K P Munusamy M L A அவர்கள் முன்னிலையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஆட்டுக்குழாய் சண்டை போட்டி வெற்றி பெற்ற ஆட்டு உரிமையாளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள அரியக்குடியில் உள்ள திருவேங்கடமுடையான் வைகாசி தேரோட்டம் நடைபெற்றை முன்னிட்டு இன்று கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பில் ஆட்டுக்கடாய் முட்டுச்சண்டை நடைபெற்றது. இதில் சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தேனி, திண்டுக்கல், மதுரை உள்பட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த வெள்ளை சவலை, கருப்பு, குறும்பை உள்ளிட்ட பிரிவுகளைச் சேர்ந்த இருபத்தைந்து ஜோடி கடாக்கள் கலந்து கொண்டன. ராணிப்பேட்டை மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற அமர்வு நீதிமன்ற வளாகத்தில் வட்ட சட்டப்பணிகள் குழு மூலமாக தேசிய மக்கள் நீதிமன்றம் லோக் அதாலத் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற அமர்வு நீதிமன்ற வளாகத்தில் வட்ட சட்டப்பணிகள் குழு மூலமாக தேசிய மக்கள் நீதிமன்ற லோக் அதாலத் நடைபெற்றது. நிகழ்விற்கு சார்பு நீதிபதி யஷ்வந்த் ராவ் எங்கர்ஷோல், மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நீதிபதி பூர்ணிமா ஆகியோர் தலைமை தாங்கினர். இதில் மோட்டார் வாகன விபத்து, அசல் வழக்குகள், சிவில் உட்பட பல்வேறு வழக்குகள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் துப்பாசப்பட்டி கிராமத்தில் சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் சுந்தரலிங்கம் அவர்களின் இருநூற்று ஐம்பத்தி ஐந்தாவது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் துப்பாக்கி சூடுபட்டி கிராமத்தில் சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் சுந்தரலிங்கம் அவர்களின் இருநூற்று ஐம்பத்தி ஐந்தாவது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இந்த பந்தயத்தில் தட்டான்செட்டு மாடு, தேன்செட்டு மாடு, பூஞ்செட்டு மாடு என மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு இந்த போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டியினை தொழிலதிபர் ஆயிரம்பட்டி முருகேசன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா தாலுகா நந்தியாலம் ஊராட்சியில் பொன்னியம்மன் சப்தகன்னியம்மன் ஸ்ரீ முனீஸ்வரன் ஆலயத்தில் அபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா தாலுகா நத்தியாண்டலம் ஊராட்சியில் பொன்னியம்மன் நகரில் அமைந்துள்ள பொன்னியம்மன் சப்தகன்னியம்மன் ஸ்ரீ முனீஸ்வரன் ஆலயத்தில் அபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக பொன்னியம்மன் மற்றும் சப்தகன்னியம்மன் முனீஸ்வரனுக்கு பால், தயிர், மஞ்சள், தேன், பன்னீர், இளநீர் கொண்டு அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.